ஸ்ரீமாத்ரே நமக. திருப்புகழ் பாடல் முப்பத்தி எட்டு. முருகரை விளக்கேற்றி வழிபட வேண்டும், அதற்கான பாடல். இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் ஒரு கேலும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வலமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா திருந்த வேதன் தண்டமிழ் தெரிதரு புலவோனே சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விலங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோஹரா.